அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியானது இந்த மும்மொழி கொள்கையை வைத்து திமுக உள்ளிட்ட மற்ற பல கட்சிகளும் அரசியல் செய்து வருகின்றன. அதற்கு மாற்றாக மக்களிடத்திலே போய் மும்மொழி கொள்கை மக்கள் ஆதரிக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தை வெளிப்படுத்தும் விதமாக கையெழுத்து வாங்க வேண்டும் என்று முடிவு செய்து நேற்று சென்னையிலே மாநில தலைவர் அவர்கள் இந்த கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தார். அதற்கு பின்னாலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மாவட்ட வாரியாக இந்த கையெழுத்து இயக்கமானது நடந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இப்போது திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நாம் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தேசிய கல்விக் கொள்கை நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தது. அது ஒரு நான்கரை ஐந்து வருஷ காலம் தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கும் சென்று மாவட்ட வாரியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், பெற்றோர்கள், நலம் விரும்பிகள், விஷயம் தெரிந்தவர்கள் என எல்லோரிடத்திலும் கருத்துக்களை கேட்டுத்தான் இந்த கல்விக் கொள்கையானது வகுக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திரத்திற்கு பின்னால முதல் முறையாக ஒரு பெரிய கல்விக் கொள்கை வந்திருக்கிறது. அதனுடைய நோக்கம் என்னவென்றால், அடிப்படை நோக்கம் நம்முடைய தேசம் வளர வேண்டும், பெரிய வாய்ப்புகள் உள்ள தேசம், இது மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து உலகத்துல ஒரு பெரிய நிலையை அடைய வேண்டும் என்பதுதான். இதனுடைய அடிப்படை அம்சங்களாக சிலது இருக்கின்றன. ஒன்று, தாய்மொழியிலே கல்வி என்பது முதல் முறையாக கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் அந்த மாதிரி இல்லை. முதல் முறையாக தாய்மொழி கல்வியை அனைத்து குழந்தைகளும் ஐந்தாவது வகுப்பு வரைக்கும் படிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே பட்டப்படிப்பு, மேல்பட்ட படிப்பு, முனைவர் பட்டம் வரைக்கும் இன்றைக்கு நாம் தாய்மொழியிலேயே எந்த விதமான கல்வியையும் கற்க முடியும். அது மருத்துவக் கல்லூரி படிப்பாக இருக்கலாம், பொறியியல் படிப்பாக இருக்கலாம், எந்த படிப்பு வேண்டுமானாலும் இருக்கலாம். இது ஒன்று. குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்தில கல்வி மேலே ஆர்வம் வர வேண்டும் என்பதற்காக ஆரம்ப காலத்துல எல்கேஜி, யூகேஜி, முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு இந்த நான்கு வருட காலத்திலும் விளையாட்டுகள், ஓவியம், கதை சொல்லுதல் இந்த மூலமாக அவர்களுக்கு கல்வியின் மேலே ஆர்வத்தை கொண்டு வருதல், ஒழுக்கம், கட்டுப்பாட்டை வளர்த்தல், ஆக இதனுடைய அடிப்படையில இந்த கல்வி திட்டமானது அமைந்திருக்கிறது. அதற்கு பின்னாலே எட்டாம் வகுப்புக்கு மேல குழந்தைகளுக்கு அவர்கள் விரும்புகின்ற தொழிலை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி கொடுக்கப்பட இருக்கிறது. இதுல மத்திய அரசு திணிப்பு என்பது எங்கும் இல்லை, எதுவுமே கிடையாது. திருப்பூரிலே இருப்பவர்கள் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இங்கு இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த கல்வி வேண்டும் என்றால் அதை முடிவு செய்து கொள்ளலாம். இதுல மத்திய அரசுக்கு எந்த பங்கும் இல்லை, மாநில அரசுக்கும் கூட பங்கு இல்லை. ஆகவே இப்படித்தான் கல்வி திட்டமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பனிரெண்டாம் வகுப்பு முடிக்கக்கூடிய மாணவருக்கு அப்போதே அவருக்கு ஏதாவது தொழில்களிலே ஆர்வம் இருந்தால் அந்த தொழில் சார்ந்த கல்வியை மேல்பட்ட படி பட்டப்படிப்புக்கு போகும்போது தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அதற்காகத்தான். ஆக கல்வித்துறையில பெரிய மாற்றத்தை இந்த இந்த தேசிய கல்விக் கொள்கையானது உருவாக்கி இருக்கிறது. இந்த தேசிய கல்விக் கொள்கை இன்றைக்கு இருபத்தி ஒரு மாநிலங்களிலே முழுமையாக அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டு பட்டு விட்டது. இதுல எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களும் அடக்கம். உதாரணமாக தெலுங்கானா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலம், அங்கே எல்கேஜி வகுப்பிலிருந்து பல்கலைக்கழகம் வரை இந்த படிப்பானது தேசிய கல்விக் கொள்கையானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு பக்கத்துல கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கிற கேரளாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி நாட்டினுடைய பல பகுதிகளிலும் இந்த தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. தமிழகத்திலே இதை அரசியல் செய்கிறார்கள். அதற்கு தலைமை தாங்குவது திமுகவினுடைய திரு ஸ்டாலின் அவர்கள். அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் இதை அரசியலாக்கி இருக்கிறார்கள். இதன் மூலமாக தமிழ் நாட்டு குழந்தைகளுக்கு துரோகம் விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று என்னாலே உறுதியாக சொல்ல முடியும். தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்திலே இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீட்டிலே அப்படித்தான் விளையாடினார்கள், தோற்று போனார்கள். மக்கள் சரியான பதிலடி கொடுத்து விட்டார்கள். இன்றைக்கு நீட்டை ஆதரிப்பவர்கள் யாரும் இல்லை. ஏனென்றால் கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரனுடைய குழந்தை இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியிலே சேர முடிகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நீட். அதே மாதிரி இதுல அரசியல் செய்கிறார்கள். இதுல எந்த இடத்திலும் எந்த மொழியும் திணிப்பு இல்லை. மூன்றாவது மொழி என்பது என்ன என்பதை அந்த ஊரில் இருக்கக்கூடிய கல்வித்துறையும் குழந்தைகளும் பெற்றோர்களும் முடிவு செய்து கொள்ளலாம். அது இந்தியோ வேற எந்த மொழியோ திணிப்பு இல்லை. இது ஏன் மூன்று மொழி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உலகம் முழுவதும் நடத்தப்பட்ட ஆய்வுகளிலே ஒரு குழந்தை சுலபமாக நான்கு ஐந்து மொழிகளை அந்த வயதில கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையிலே தான் இந்த மும்மொழி கல்வி திட்டமானது வந்து கொண்டிருக்கிறது. இதுல இவர்கள் திருப்பி திருப்பி கேட்கிறார்கள், நாங்கள் எல்லாம் ரெண்டு மொழி தானே படித்தோம், ஏன் படிக்க கூடாது? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்றைக்கு நீங்கள் எந்த தலைவரை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள். திமுகவினுடைய அத்தனை அமைச்சர்கள், அத்தனை எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களை கேட்டு பாருங்கள். ஒரு வீட்டிலாவது ஒரு வீட்டிலாவது அவர்கள் குழந்தைகள் இரண்டு மொழி திட்டத்திலே படிக்கிறார்களா? அவர்கள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இருமொழி திட்டத்திலே ஒரு குழந்தையாவது படிக்கிறதா? இவர்கள் குழந்தைகள் மட்டும் மும்மொழி திட்டத்திலே படிக்க வேண்டும், மற்றவர்களுடைய குழந்தைகள் ஏன் படிக்க கூடாது? ஏன் படிக்க கூடாது? இது ஒன்று. இரண்டாவது, மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளை நிறைய அரசியல்வாதிகள், திமுக முதலமைச்சர் குடும்பம் உட்பட அனைவரும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தால் நீங்கள் அதை ஏன் நடத்துகிறீர்கள்? அதற்கு திரு ஸ்டாலின் முந்தா நாள் சொல்லி இருக்கிறார், மத்திய திட்டம் அப்படி இருக்கிறது, அதனால் நடத்துகிறோம். உங்களுக்கு தான் இதுல ஒற்று நீங்கள் ஒத்துக்கொள்ளியதை அதை விட்டுருங்க. நீங்க வந்து ரெண்டு மொழி சொல்லிக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம் நடத்துங்க. யாரு மூணு மொழி நடத்த சொல்றாங்களோ அப்ப உங்களுக்கு லாபம் வரணும், உங்க குழந்தைகள்லாம் வந்து அது படிக்கணும். ஆனா ஏழை குழந்தைங்க மற்ற குழந்தைங்க படிக்க கூடாது. இது என்ன விதமான நியாயம்? ஆகவே இவர்கள் இந்த மும்மொழியில முழுக்க முழுக்க அரசியல் செய்கிறார்கள். இதுல தமிழ் அழிஞ்சு போகும்னு சொல்றது மகா தப்பு. தமிழை வளர்த்தறதுக்கு தான் அந்த மும்மொழி கொள்கையே வந்திருக்குது. தமிழை தாய்மொழியை முதல் முதலாக கட்டாயமாக்குவது மோடி அரசு கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது தான். நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலுல இருந்த போது தமிழ் மொழி கட்டாயமாக்கப்படலை, கூட்டணியில் இருந்த போது. இப்ப கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கடந்த ஐம்பத்தெட்டு வருஷமா நீங்க வந்து நான் அறுபத்தேழுல வந்தீங்க, ஐம்பத்தெட்டு வருஷமாச்சு. இந்த ஐம்பத்தெட்டு வருஷத்துல தமிழ்நாட்டுல தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் அதிகமாயிருக்கிறதா குறைந்திருக்கிறதா? குறைஞ்சிருக்குது. அப்ப இதுக்கு காரணம் யாரு? இதுக்கு என்ன மொழியா காரணம்? இது நீங்க செய்யல. இன்னொருத்தவங்க அது கூட இல்ல. ஒரு மொழி எல்லா குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இல்ல. ஏன் இல்ல? தலைநகர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல சென்னையில தமிழ் மொழி சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. As a language, not as a